நார்த் நார்த் சாப்பாடுல இருந்து சவுத் சவுத் மாறிட்டேன் மாறிட்டூ சவு மாறிடுற சாப்பாடு எல்லாத்திலயும் புளி இருக்கும் புலில கொழும்பு வச்சு அதுல கத்திரிக்காய் போட்டீங்கன்னா அது கத்திரிக்காய் கார கொழும்பாயிடுது அதுலயே நீங்க வெண்டைக்காய் போட்டீங்கன்னா வெண்டைக்காய் காரக் கொழும்பாயிடுது அதுலயே மீன் போட்டீங்கன்னா மீன் அதுலயே கருவாடு போட்டீங்கன்னா கருவாட் கொழும்பாயிடுது இப்படியே ஒரே கொழும்பு ஒரே மாதிரி இருக்கு ஐட்டத்தை மட்டும் மாத்திட்டே இருக்கானுங்க கேட்டா அது கொழும்பு நம்மளா ராஜ்மா சோளு மட்டர் பன்னீர் பாலக் பாலக் பன்னீர் அப்புறமா தால் சாவல் இதெல்லாம் சாப்பிட்டு பழுக்கும் இவங்க எல்லாமே சோறு மூணு டைம் சாப்பாடு ஒரே கொழும்பு ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்